அன்பிற்கினிய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களாலான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். நமது தந்தைக்கு பெருமையை தருவதும் அவல நிலையை அவரது பெயர் காணும் நிலையை செய்வதும் நாம் இணைந்து எடுக்கும் முடிவில் உள்ளது என்பதை எண்ணி பார்த்து எனது கடமையின் வேர்வடிவாய் திகழும் நீ செயல்படுவாயாக என இலக்குவனிடம் ராமன் பேசுதல். பாடல் எண் நானூற்றி எண்பது. பெருமை மிகு தந்தைக்கு பெரும் புகழை சேர்ப்பதுவும் அருமை மிக்க அவர் பெயர் ஓர் அவல நிலை பார்ப்பதுவும் இருக்கிறது யாம் இங்கே இணைந்தெடுக்கும் நேர் முடிவில் கருதிடுவாய் இளையோய் என் கடமை என்னும் வேர்வடிவே. இதுவே அந்த நானூற்றி எண்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பெருமை மிகு தந்தைக்கு பெரும் புகழை சேர்ப்பதுவும் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தனது தமையனாகிய ராமனை வனவாசம் செய்ய செல்லுமாறு கட்டளையிட்டோரை எதிர்த்து அழிப்பேன் என்று அத்தமையன் மேல் கொண்ட அளவில்லாத பாசத்தினால் சினத்துடன் பேசிய இளையோனாகிய இலக்குவன் கொண்ட சினத்தினை தணித்து அவனது உள்ளத்தை ஆற்றுப்படுத்தும் விதமாக ராமன் அவனிடம் பேசினான். நேர்மை மிக்கவரும் சத்தியம் என்னும் உண்மையின் வழியிலே நாட்டினை நல்லாட்சி செய்பவரும் பல்வேறு பெருமைகளையும் கொண்டவருமான நமது தந்தை தயரதருக்கு மேலும் பெருமை தேடி தர வேண்டியது நமது கடமை என்பதால் அருமை மிக்க அவர் பெயர் ஓர் அவல நிலை பார்ப்பதுவும் அத்தகைய சிறந்த தந்தைக்கு பெரும் புகழை சேர்க்கும் பணியை செய்வதற்காக அவர் கொடுத்த வரம் என்னும் சத்திய வாக்காகிய உண்மையினை நிறைவேற்ற வேண்டிய கடமையை நாம் தவறாமல் செய்தே ஆக வேண்டும். அதை செய்யாவிட்டால் நம் தந்தையின் நற்பெயருக்கு களங்கம் என்னும் அவலம் ஏற்படும். இருக்கிறது யாம் இங்கே இணைந்தெடுக்கும் நேர்முடிவில். நாம் இங்கே நம் தந்தையின் சத்திய வாக்கினை நிறைவேற்றுதல் மூலமாய் தந்தைக்கு அழியாத பெரும் புகழை உருவாக்கி தருவோமா, அல்லது அவ்வாறு செய்யாமல் அப்பெருமையும் அருமையும் மிக்கவரான தந்தைக்கோர் அவலம் என்னும் இழிவான களங்கம் உருவாக வைப்போமா என்பது நாம் இருவரும் இங்கே நேரில் இணைந்து எடுக்கப் போகும் ஒரு நேர்மையான முடிவிலே இருக்கிறது.
கருதிடுவாய் இளையோய், என் கடமை என்னும் வேர்வடிவே. எனவே இதில் நாம் எந்த முடிவினை எடுத்தால் அது நமது தந்தையின் நற்பெயருக்கு மேலும் நன்மை பயக்கும் என்பதை எனது அன்புமிக்க இளையோனும் எனது கடமைகள் யாவற்றிலும் அடிப்படை வேர் போல திகழ்பவனும் ஆகிய நீ எண்ணி பார்த்து நல்ல முடிவினை எடுக்குமாறு உன்னிடம் யான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றான் ராமன். இதுவே இந்த நானூற்றி எண்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி எண்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.